Ramesh ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர். அவர் தனது மனைவி பிரியா, மகன் அர்ஜுன் மற்றும் வயதான தாய் கமலாவுடன் ஒரு பரபரப்பான நகரத்தில் வசித்து வந்தார். பல ஆண்டுகளாக கமலா மூப்பின் காரணமாக பராமரிப்பிற்காக தனது மகனை சார்ந்து இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவளால் வேகமாக நடக்க முடியாததால் அன்றாட நடவடிக்கைகளுக்கு உதவி தேவைப்பட்டது. மேலும் கடந்தகால கதைகளை அடிக்கடி திரும்பத் திரும்பச் சொல்வதே வாடிக்கையானது. தனது தொழில் மற்றும் சமூக வாழ்க்கையில் சிக்கிய ரமேஷ் அவளை ஒரு சுமையாக பார்க்கத் தொடங்கினார். அவரது மனைவி பிரியாவுக்கும் தனது வயதான மாமியார் மீது விருப்பமில்லை. அவள் அடிக்கடி ரமேஷிடம், உங்கள் அம்மா எல்லா வேலைகளையும் மெதுவாக செய்கிறார்கள். நாம் எப்போதுமே அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறோம். நமக்காக நமக்கே கூட நேரம் இல்லை என்று அடிக்கடி குறை சொல்லிக்கொண்டே இருந்தாள். ஆரம்பத்தில் தயக்கம் காட்டினாலும் மெதுவாக தனது மனைவியின் புகார்களுக்கு உடன்படத் தொடங்கினான் ரமேஷ். மனைவியின் குடைச்சலை தாங்க முடியாததால் திடீரென்று ஒரு நாள் ரமேஷ் ஒரு எதிர்பாராத முடிவை எடுத்தான். அவன் தனது அம்மாவை ஒரு ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்று, நீங்கள் இனிமேல் இங்கே தங்கிக் கொள்ளுங்கள். உங்களை பராமரிப்பதற்கான செலவுகளை தந்துவிடுகிறேன். அவர்கள் உங்களை நன்றாக பராமரிப்பார்கள் என்றும் உறுதியளித்தான். கமலா சற்று அதிர்ச்சியடைந்தாலும் அவர் கண்ணீருடன் வாதிடவில்லை. அவரின் நடுங்கும் கையை அவன் தலையில் வைத்து, என் மகனே, நீ ஒருபோதும் கைவிடப்பட்டதாக உணரக்கூடாது என்று சொன்னார். அந்த வார்த்தைகளை அவர் எதற்காக சொல்கிறார் என்று ரமேஷுக்கு விளங்கவில்லை. இருந்தாலும் தன்னுடைய அம்மா எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்காமல் ஒப்புக்கொண்டதை நினைத்து ஆறுதலடைந்தான். வருடங்கள் கடந்தன. ரமேஷின் தொழில் செழித்தது. அவரது மகன் அர்ஜுன் ஒரு நல்ல இளைஞனாக வளர்ந்தான். இருப்பினும் விதி அதன் சொந்த வழியில் பாடங்களை கற்பித்தது. ரமேஷுக்கு ஒரு கடுமையான நோய் இருப்பது கண்டறியப்பட்டது. அது அவரை பலவீனப்படுத்தவும் மற்றவர்களை சார்ந்திருக்க வேண்டியதாகவும் இருந்தது. ஒரு காலத்தில் அவரது தாயாருக்கு இருந்ததைப் போலவே அவனுக்கும் கவனிப்பு தேவைப்பட்டது. ஒரு நாள் மாலையில் ரமேஷ் படுக்கையில் படுத்திருந்தபோது அர்ஜுன் அவரிடம் வந்து, அப்பா, உங்களை ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்க்க முடிவு செய்துள்ளேன். அது எங்களுக்கு எளிதாக இருக்கும் என்றான். ரமேஷ் அதிர்ச்சியடைந்தான். அப்படி எப்படி சொல்ல முடியும் மகனே? நான் உன்னை எவ்வளவு அன்புடன் வளர்த்தேன். என்னை பராமரிக்க உனக்கு விருப்பமில்லையா என்று கேட்டான். அதற்கு அர்ஜுன், அப்பா, நீங்கள் பாட்டியை ஆசிரமத்தில் விட்டுச் சென்றது உங்களுக்கு நினைவிருக்கிறதா? பெற்றோர்கள் வயதாகும்போது அவர்கள் ஒரு சுமையாகிவிடுவார்கள் என்று நீங்கள்தான் எனக்கு கற்றுக் கொடுத்தீர்கள் என்றான். அர்ஜுனின் வார்த்தைகள் ரமேஷின் மனதை ஈட்டியால் குத்தியது போல இருந்தன.
ரமேஷின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்தது. அவன் தன் சொந்த அம்மாவுக்கும் அதையே செய்திருந்தான். ஒரு காலத்தில் அவன் அம்மாவை புறக்கணித்து கைவிடப்பட்ட வலி இப்போது அவன் இதயத்தை எரித்தது. மறுநாள் அவன் தன் அம்மா இன்னும் அங்கேதான் இருப்பாள் என்று நம்பி ஆசிரமத்திற்கு விரைந்தான். ஆசிரமத்தில் விசாரித்தபோது அவனின் அம்மா உயிருடன் இருப்பதாக தெரிவித்தார்கள். அம்மாவை பார்த்து பேச வேண்டும் என்று தெரிவித்தான். அவன் அம்மாவை அழைத்து வந்தார்கள். முன்பைவிட மிகுதியான சோர்வுடனும் பலவீனமாகவும் இருந்தாலும் அம்மா உயிருடன் இருக்கிறார்களே என்று நிம்மதியுடன் பெருமூச்சு விட்டான். அம்மாவை பார்த்ததும் அவன் அவர் முன் மண்டியிட்டு அழுதான். அம்மா, என்னை மன்னித்துவிடுங்கள். என் சுயநலத்தால் நான் குருடாக்கப்பட்டேன் என்று கதறி அழுதபடியே சொன்னான். கமலா மென்மையான புன்னகையுடன் மீண்டும் ஒருமுறை அவன் தலையில் கையை வைத்தார். ஒரு தாய்க்கு ஒருபோதும் வெறுப்பு இருக்காது மகனே என்றார். ரமேஷ் அம்மாவை வீட்டிற்கு அழைத்து வந்தான். அழைத்து வந்த நாள் முதல் அன்புடனும் பக்தியுடனும் கவனித்துக் கொண்டான். பெற்றோர்கள் ஒருபோதும் சுமையல்ல, மாறாக ஒரு ஆசீர்வாதம் என்ற மதிப்புமிக்க பாடத்தையும் தன் மகனுக்குக் கற்பிக்க உறுதிபூண்டான். பாட்டி மீண்டும் வீட்டிற்கு வந்ததை எண்ணி அர்ஜுன் மகிழ்ந்தான். உங்கள் குழந்தைகளிடமிருந்து நீங்கள் எதிர்பார்க்கும் அதே அன்புடனும் அக்கறையுடனும் உங்கள் பெற்றோரை நடத்துங்கள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.